இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைப்.
ஹலோ வியூவர்ஸ், கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட சீட்டு கேட்டு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மனு கொடுத்திருப்பதால் எம்பி கனவில் உள்ள திமுகவினர் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். அதிமுக எம்எல்ஏவாக இருந்து தினகரன் அணிக்கு செந்தில் பாலாஜி சென்றதால் அவரது எம்எல்ஏ பதவி பறிபோனது. திடீரென அமமுகவில் இருந்து திமுகவுக்கு தாவி தினகரனுக்கு அதிர்ச்சி கொடுத்த செந்தில் பாலாஜி நாற்பது நாட்களில் கரூர் மாவட்ட பொறுப்பாளராக உயர்ந்து உள்ளூர் திமுகவினருக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்தார். இரண்டாயிரத்தி பதினாறில் அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றிருந்தால் இருபத்தோரு தொகுதிகளுக்கு நடைபெறும் இடைத்தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில் திமுக சார்பில் களம் காண்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திடீரென அவர் கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு சீட்டு கேட்டு விண்ணப்பித்ததால் உள்ளூர் திமுக பிரமுகர்கள் மத்தியில் பீதி ஏற்பட்டுள்ளது. கடந்த தேர்தலில் போட்டியிட்ட மா சின்னசாமி அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த முன்னாள் எம்பி பழனிசாமியின் மகன் சிவராமன் செந்தில் பாலாஜிக்கு முன்பு கரூர் மாவட்ட பொறுப்பாளராக இருந்த நன்னியூர் ராஜேந்திரன் உள்ளிட்டோர் கரூர் தொகுதியை கைப்பற்றி எம்பியாகும் கனவில் உள்ளார்கள். இந்த நிலையில செந்தில் பாலாஜியின் விருப்ப மனு தாக்கல் கரூர் திமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். தலைமை சொல்லி செந்தில் பாலாஜி விருப்ப மனு அளித்தாரா அல்லது சுய விருப்பத்தின் பேரில் அளித்தாரா என்ற பட்டிமன்றம் கரூர் திமுகவில் ஜரூராக நடந்து வருகிறது. இது பற்றி திமுக வட்டாரங்களில் விசாரித்த போது செந்தில் பாலாஜி இடைத்தேர்தலில் போட்டியிடுவாரா அல்லது கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவாரா என்பதை ஸ்டாலின் தான் முடிவு செய்வார். தொடர்ச்சியாக இரண்டு தேர்தல்களில் கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெறவில்லை. இந்த முறை கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பில் தலைவர் உள்ளார். வெற்றி வாய்ப்புள்ள வேட்பாளரையே தலைவர் தேர்வு செய்வார் என்கின்றனர். கூட்டி கழித்து பார்த்தால் ஏதோ இடிக்கிறது, கரூரில் செந்தில் பாலாஜி ராஜாங்கம் தான் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தற்போது தகவல் வெளியிட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.